கோயில் சிலையை திருடிய மல்லி. நம்ம மல்லி கோயில் சிலையை திருடிட்டாங்கன்னு சொல்லிட்டு போலீஸ் பிடிச்சிட்டு போயிட்டாங்க. சரி, நம்ம மல்லி வந்து உண்மையாகவே கோயில் சிலையை வந்து திருடிட்டாங்களா இல்லையா, எதுக்காக மல்லியை வந்து போலீஸ் பிடிச்சிட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு தெளிவாக பார்த்துடலாம் வாங்க. நம்ம மல்லி இருந்துட்டு ஃபேமிலியோட கோயில் ஃபங்க்ஷன்லாம் ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த ஒரு தருணத்தில் பார்த்தீங்கன்னா கோயில் ஃபங்க்ஷன் முடிஞ்சு வீடு திரும்புகிறாங்க. இந்த ஒரு சுச்சுவேஷன்லாம் பார்த்தீங்கன்னா யாருமே எதிர்பார்க்காத ஒரு அளவுக்கு நம்ம மல்லிக்கு ஒரு துரதிருஷ்டம் உருவாயிருக்கு. என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம மல்லி பார்த்தீங்கன்னா ச எவ்வளோக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருந்தாங்களோ அவ்வளோக்கு அவ்வளோவோ இப்போ கஷ்டப்பட்டு இருக்காங்க. போலீஸ்கிட்டையும் அடி வாங்கிட்டு இருக்காங்க. அதுக்கு முக்கிய காரணம் யாருன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லாவே தெரியும். இந்த ரஞ்சிதாவும் இந்த ராஜேஸ்வரியும் தான் அதுக்கு முக்கிய காரணம். ஏன் ரஞ்சிதா ராஜேஸ்வரி மட்டும் சொல்கிறேன்னா, அவங்க தான் மாரின்ற ஒருத்தனை வந்து ஏற்பாடு பண்ணி கோயில் சிலையே வந்து திருடி மல்லியோடைய ஹேண்ட்பேக்கில் வச்சிடுற சொல்லி சொல்லியிருக்காங்க. இது தெரியாமல் நம்ம மல்லி பார்த்தீங்கன்னா ஹேண்ட்பேக்கை மாட்டிட்டு காருக்குள்ளே வச்சிடுறாங்க. இந்த ஒரு தருணத்தில் பார்த்தீங்கன்னா கோயில் நிர்வாகிகள்லாம் பார்க்குறாங்க. பார்க்கிற போது பார்த்தீங்கன்னா கோயில் சிலையை வந்து காணோம். அந்த ஒரு தருணத்தில் வந்து கோயில் நிர்வாகிகளுக்கெல்லாம் மிகப்பெரிய ஒரு பதற்றமும் மிகப்பெரிய ஒரு ஆச்சரியமும் கிரியேட் ஆகுது. அந்த ஒரு சூழ்நிலையில் என்ன பண்ணுறது ஏது பண்ணுறது அப்படின்ட்டுலாம் கோயில் நிர்வாகிகள் வந்து யோசனை பண்ணுற போது தான் சரி போலீஸில் புகார் கொடுத்துடலாம், புகார் கொடுத்தாலே கோயிலுடைய மரியாதை வந்து போயிருமே அப்படின்ட்டு யோசிக்கிறாங்க. அந்த ஒரு சுச்சுவேஷனில் சரி ஃபங்க்ஷனுக்கு இவங்க தான் வந்தாங்க, ஸ்பெசிஃபிக்காக இவங்க மேலே மட்டும் புகார் கொடுக்கலாம் அப்படி சொல்லிட்டு கோயில் நிர்வாகிகள்லாம் முடிவு எடுக்கிறாங்க. இந்த ஒரு தருணத்தில் பார்த்தீங்கன்னா இதில் முக்கிய காரணம் முக்கிய தீவிரவாதி மாதிரி இருக்கிற நம்ம மல்லியை வந்து மல்லியை வந்து மாட்டி விடுறாங்க. இந்த ஒரு சுச்சுவேஷனில் வந்து கோயில் நிர்வாகிகளை வந்து எப்படி தான் நம்ம மல்லி மேலே புகார் கொடுக்கறதுக்கு மனசு வந்துச்சோ தெரியல. உடனே நம்ம மல்லியை வந்து போலீஸ் பிடிச்சிட்டு போகிறாங்க. எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா, மல்லி நீ வந்து கோயில் சிலையை வந்து திருடிட்டேதாகவும் அது உன் ஹேண்ட்பேக்கில் இருக்கிறதாவும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு பிடிச்சிட்டு போகிறாங்க. இந்த ஒரு தருணத்தில் நம்ம மல்லி வந்து உங்ககிட்ட என்ன ஆதாரம் இருக்குது, நான் திருடிட்டேன்னு சொல்கிறீங்களே, சரி நிரூபித்து காட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இந்த ஒரு சுச்சுவேஷனில் நம்ம கோயில் நிர்வாகிகளும் சரி போலீஸாரும் சரி நம்ம மல்லியுடைய ஹேண்ட்பேக்கை வந்து செக் பண்ணுறாங்க. ஃபுல் காரையும் கோயிலுக்கு வந்தவங்களுக்கு காரெல்லாம் செக் பண்ணுறாங்க. கார் செக் பண்ணுற போது நம்ம மல்லி பேக்கில் பார்த்தீங்கன்னா ஹேண்ட்பேக்கில் கோயில் சிலை வந்து இருக்குது. உடனடியாக அங்கே இருக்கிற கோயில் நிர்வாகிகளும் போலீஸாரும் கேட்குறாங்க, இது யாருடைய ஹேண்ட்பேக்கு, இதில் கோயில் சிலை இருக்குது, இவங்க தான் திருடரு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறாங்க. பார்க்குறப்ப பார்த்தீங்கன்னா அது யாருடைய பேக்குன்னா நம்ம மல்லியுடைய பேகு. இதை பார்த்ததுமே நம்ம மல்லிக்கு மிகப்பெரிய ஆச்சரியம் ஆயிடுச்சு. உடனே நம்ம மல்லிக்கு வந்து என்ன பண்ணுறது ஏது பண்ணுறது அப்படின்னே ஒன்றுமே புரியலை. நம்ம மல்லி எவ்வளோக்கு எவ்வளோ சந்தோஷமாக அந்த கோயில் ஃபங்க்ஷனு திருவிழாலாம் ப கொண்டாடினாங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ இப்போ கஷ்டத்தையும் அனுபவிக்கிறாங்க. அதுவும் இல்லாத போலீஸ் பிடிச்சிட்டு போயிட்டு ஜெயிலில் அடைச்சிட்றாங்க நம்ம மல்லியை. நம்ம மல்லிக்கு பார்த்தீங்கன்னா அங்கே குடிக்கிறதுக்கு தண்ணி கூட குடிக்க மாட்றாங்க.
இந்த ஒரு சுச்சுவேஷனில் நம்ம மல்லி எவ்வளவோ அழுந்து கதறி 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 அழுந்தாலும் அந்த பொம்பளை போலீஸ் பார்த்தீங்கன்னா நம்ம மல்லிக்கு இறக்கமே காட்ட மாட்டுறாங்க. இந்த ஒரு சுச்சுவேஷனில் குடிக்கிறதுக்கு தண்ணி கூட கொடுக்க மாட்டுறாங்க. அதுவும் இல்லாமல் அடி போட்டு வெளுத்து கட்டுறாங்க. அந்த ஒரு தருணத்தில் கடைசியில் நம்ம மல்லியை வந்து சொல்றி உண்மையா, நீ தான் இடத்தனை ஒத்துக்கடி அப்படின்னு சொல்லிட்டு ஓங்கி ஒரு அடி அடிக்கிறாங்க அந்த பொம்பளை போலீஸ் நம்ம மல்லியை. அந்த ஒரு டைமில் பார்த்தீங்கன்னா மல்லிக்கு மிகப்பெரிய அடிப்படுது.